Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கடன். அதாவது நம்ம வாழ்க்கையில் முடிஞ்ச அளவுக்கு வந்து திட்டமிட்டு வாழணும், சிக்கனம், சேமிப்பு இதையெல்லாம் கடைப்பிடிச்சு நம்ம வருமானம் எவ்வளவு இருக்குதோ அதுக்குள்ள நம்ம வாழ்க்கையை அடக்கிறதுக்கு எல்லாருமே முயற்சி செய்யணும். ஏன் இதை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நம்மளுடைய பண தேவைகள் அதிகரிக்கும் போது தான் நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்குற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அப்படி நம்ம கடன் வாங்கி நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டா அந்த நிமிஷத்துல வந்து நம்ம மனசு அப்பா எப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு மன நிம்மதி கிடைச்சாலுமே, இந்த மாசம் நம்ம தேவைகள் அதிகமானதுனால கடனை வாங்கி அந்த தேவையை நம்ம பூர்த்தி செஞ்சிட்டோம். ஆனா அடுத்த மாசம் வந்து நம்மளுக்கு போன மாசம் என்ன வருமானம் வந்ததோ அதே அந்த வருமானம் தான் வரப்போகுது. அப்படி இருக்கும்போது இந்த கடன் சுமைங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய பாரமா அடுத்த மாசம்தான் நமக்கு அதனுடைய சுமையை வந்து நம்மளால உண்மையிலேயே உணர முடியும். அப்படி இருக்கும்போது அந்த மாசம் கொடுக்கறதுக்கு ஒரு தவணை சொல்றோம், இல்ல கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கறதுக்கு நம்ம முற்படும் போது வாங்கும் போதே நம்மளுடைய வருமானம் என்னமோ அதுக்கு தகுந்த காலக்கெடு சொல்லி தான் நம்ம வந்து அந்த கடனை வாங்கியிருப்போம். ஆனா எதிர்பாராத செலவுகள் வர்றது வந்து இயற்கை தான். ஒரு உடம்பு சரியில்லாம போறதோ, இல்ல திடீர்னு ஒரு விருந்தினர் வந்து நம்மளுக்கு மளிகை செலவு அதிகமாகிறது, இப்படின்னு வந்து நம்மளுடைய செலவுகள் வந்து எதிர்பாராத செலவு வர்றது வந்து எல்லா ஃபேமிலிலையுமே வந்து அது ஒரு பிராக்டிக்கலான விஷயம்தான். அப்படி இருக்கும்போது நம்ம கடன் வாங்கினவங்களுக்கு சொன்ன டைம்ல அந்த கடனை கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும் பார்த்தீங்களா? அப்பதான் வந்து நம்ம என்ன அவங்க இடத்துல நம்மளுக்கு என்ன மரியாதை இருக்குதுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து மனசு நொந்து வேதனைப்படுவோம் அப்படிங்கிறதையும் அந்த சமயத்துல தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வருமானத்துக்குள்ள அடக்கிறதுக்கு பார்க்கணும். அப்படியே கடன் வாங்க முற்பட்டாலுமே அந்த கடனை வந்து சொன்ன நாளுக்குள்ள எப்படியாவது அடைக்கிறதுக்கு நம்ம முற்படணும். இதையெல்லாம் தவிர்க்கணும்னா முடிஞ்ச அளவு வந்து நம்ம திட்டமிட்டு வாழறதுக்கு முயற்சி செய்யணும். சேமிப்புங்கிறது வந்து கொஞ்சமாவது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கணும். அதாவது மாசம் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிச்சா அதுல 100 ரூபாயாவது நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை வந்து முதல்ல இருந்தே நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா எதிர்பாராத ஒரு செலவுகள் ஏற்படும் போது கூட அந்த சேமிப்பாவது நமக்கு ஒரு சின்ன உறுதுணையா இருக்கு. அதாவது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இருந்து நம்மளை நாமே கொஞ்சம் கொஞ்சமா தற்காத்திக்க முடியும். அதாவது என்னதான் நம்மளுக்கு வந்து செல்வம் இருந்தாலும் கூட கடனே இல்லாம யார் ஒருவர் இருக்கிறாங்களோ அவங்க தாங்க உண்மையிலேயே செல்வந்தர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற பழமொழி வந்து 100க்கு 100 உண்மைன்னு தான் சொல்லுவேன். கடன் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து நிம்மதிங்கிறதே இருக்காது. அதுவும் இல்லாம அந்த கடன் சுமையினால நம்ம வந்து நல்ல உறவுகளை இழக்க நேரிடும், நட்புகளை இழக்க நேரிடும். ஏன்னா நம்ம சொன்ன டைமுக்கு கொடுக்க முடியலன்னா நம்ம மேல வச்சிருக்கிற நல்ல ஒப்பீனியன் ஆகப்பட்டது மாறுபட்டு போயிரு. அந்த இடத்துல வந்து நம்ம எல்லாத்தையுமே இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துரு. அதனால முடிஞ்சளவு எல்லாருமே கடன் வாங்காம எப்படி லைஃப்பை லீட் பண்ணணுமோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்னா என்னைக்குமே சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.